ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் முத்தான வணக்கங்கள். என் பெயர் சாஷ்மிகா. நான் தாமரை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு இ பிரிவு பயின்று வருகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றையவை என வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க ஏழை குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைத்தவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். அதனால் தான் அவருடைய பிறந்த நாளாகிய ஜூலை பதினைந்தை கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறோம். கல்வியில் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே கண்மணி, கேளடா நீ என்றன் சொல்லையே என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் முதலமைச்சரானதும் குழந்தைகளுக்கு தொடக்கப்பள்ளி இலவசமாக்கப்பட்டது. ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நன்மை படைத்த அந்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என கூறிய இவர் கர்ம வீரர் காமராஜர் என அனைவராலும் போற்ற போற்றப்படக்கூடிய ஆற்றல் படைத்த பெருந்தலைவராவார். ஒரு தமிழக வரலாற்றில் இவருடைய காலத்தை பொற்காலம் என்று கூறப்படுவார். இவர் பெருந்தலைவர், கர்ம வீரர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்த காமராஜர் என பல்வேறு பெயர்களால் போற்றப்படுவார். இவருடைய அரசியல் காலத்தில் கல்விக்கே முதலிடத்தை வகுத்தவர். இவருடைய ஆட்சி காலத்தில் கல்விக்கே முதலிடத்தை வகுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பதினைந்தாயிரத்தி எட்நூறாக இருந்த தொடக்க பள்ளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இருபத்தி ஒன்பதாயிரமாக உயர்ந்தது. உயர்நிலை பள்ளிகள் மூன்று மடங்காயின. உயர்நிலை பள்ளிகள் மூன்று மடங்காயின. ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக இருந்தது. கல்வி சிறந்த தமிழ்நாடு என்ற பாரதியின் வரிகளை உண்மையாக்க இவரும் பகலும் பாடுபட்டார். மதிய உணவு திட்டம் வழங்கப்பட்டது. சென்னை ஐஐடி கல்லூரி தொடங்கப்பட்டது இவருடைய ஆட்சியில்தான். கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தி பள்ளிக்கு செல்பவர்கள் மற்றும் செல்லாதவர்கள் போன்ற விவரங்களை கண்டறிந்து அவர்களுடைய பெற்றோர்களிடம் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இடம்பெற்ற காங்கிரஸ் இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் பத்தாம் வகுப்பு வரை இலவச கல்வி முறையை செயல்படுத்துமாறு கருத்துக்களை வெளியிட்டார். படிக்காத மேதையான காமராஜர் கல்வி செல்வத்தை தான் பெரிதாக நினைத்தார். படிக்காத மேதையான காமராஜர் கல்வி செல்வத்தை தான் பெரிதாக நினைத்தார். அவர் தமிழக மக்களின் வாழ்வில் கல்வி சுடரொளியை ஏற்றியவர் என்றால் அது மிக இல்லை. உணவு திட்டத்தை உருவாக்கிய உன்னதமே, அந்நியரை நிறு நிறுத்து அகிம்சை முறையில் வென்றவரே. உணவு திட்டத்தை உருவாக்கிய உன்னதமே, அந்நியரை எதிர்த்து அகிம்சை முறை முறையில் வென்றவரே. கரைவேட்டி கட்டி கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரரே, மனிதருள் மாணிக்கமே, தன்னை மறந்து பிறரை நினைத்து தன் வீட்டையும் மறந்து நாட்டுக்காக வாழ்ந்த பெருந்தலைவரே, நீர் சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட எங்கள் அறிவு பெட்டகமே. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.